வணக்கங்க. AstroGnanaratham YouTube நேயர்களுக்கு இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது முக்கியமான ஒரு விஷயம் தாங்க, ஆவணி அவிட்டத்தை பற்றி தான் பேச போகிறேன். பொதுவாகவே 12 தமிழ் மாதங்கள் இருக்கு இல்லையா, சித்திரை, வைகாசி அந்த மாதிரி. அப்படின்னும் பொழுது நமக்கு ஒவ்வொரு மாதத்துலேயும் ஒரு சிறப்பான விஷயங்கள்லாம் நடக்கும். அது சொல்லுவாங்க இல்லையா, சித்ரா பௌர்ணமின்வாங்க. சித்ரா பௌர்ணமி எப்போ வருது அப்படின்னு பார்க்கும்போது சித்திரை மாதத்தில் வரக்கூடிய சித்திரை நட்சத்திரத்தில் பௌர்ணமி திதி வருங்க. அப்போ வந்து சித்ரா பௌர்ணமின்வாங்க. அதே மாதிரி வைகாசி விசாகம் என்று சொல்லுவாங்க. விசாக நட்சத்திரம் முருகருக்கு ரொம்ப உகந்தது. அந்த விசாக நட்சத்திரத்தை அன்று பௌர்ணமி திதி வருங்க வைகாசி மாசத்துல. அதே மாதிரி சிம்ம ராசியில சூரிய பகவான் நுழையும் பொழுது என்ன மாசம் அப்படின்னு பார்க்கும்பொழுது அதுதாங்க ஆவணி மாதம். Avani avittam என்று சொல்லுவாங்க. அவிட்டம் நட்சத்திரம் என்றாலே வந்து எல்லாமே நினைப்பாங்க உடைந்த நட்சத்திரம், நல்ல நட்சத்திரம் இல்லை நிறைய பேர் நினைப்பாங்க. ஆனால் ஆவணி அவிட்டத்துல தான் இந்த பௌர்ணமி திதியே வருதுங்க. ஸோ அந்த நட்சத்திரம் மிக அருமையான நட்சத்திரம்னே சொல்லலாம். ஸோ அந்த நேரத்தில் வரக்கூடிய அந்த அவிட்ட நட்சத்திரத்துக்கும் ரொம்ப ஒரு சிறப்புன்னு சொல்லலாம். அதனால தான் ஆவணி அவிட்டம்வாங்க. அந்த அவிட்ட நட்சத்திரத்துல பௌர்ணமி திதி வருது இல்லையா, ரொம்ப விசேஷம் சொல்லுவாங்க. அன்று என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது உபநயனம் என்று சொல்வார்கள். உபநயனம் என்றால் அதாவது கூடுதலான அப்படின்றது, உபனா அடுத்து எக்ஸ்ட்ரா அப்படின்ற ஒரு விஷயம், கூடுதல் அடிஷ்னல் அப்படின்னு அர்த்தம். நயனம் என்றால் கண்களை குறிக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். அதாவது இரண்டு கண்கள் எல்லாருக்கும் இருக்கும், மூன்றாவது கண் தான் உபநயனம் அப்படின்ற மாதிரி மனக்கண் என்று சொல்வார்கள், ஞானக்கண் என்று சொல்வார்கள். அதாவது நம்ம வெறும் கண்ணால கொஞ்சம் தான் தூரம் தான் பார்க்க முடியும், ஞானக்கண்ணால தான் எல்லா விஷயத்தையும் பகுத்தறிவாகவும் அறிவுபூர்வமாகவும் பார்க்க முடியும். ஸோ அந்த ஒரு உபநயனம், அந்த கண்களை வந்து பூணக்கூடிய ஒரு விஷயம்தான் அந்த பூணல் வந்து போட்டுக்கிறது. அது ஆண்களுக்கு மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். அது எந்த காலகட்டத்தில் அப்படின்னு பார்க்கும்போது நிச்சயமாக அதாவது வயது, சின்ன வயசுல, அதாவது 7 வயது முதல் 8 வயதுக்குள்ளாரையே ஆண்களுக்கு பூணூல் போட்டுருவாங்க. அந்த பூணூல் வந்து எத்தனை இழைகள் இருக்கும்? திருமணம் ஆகாதவர்களுக்கு 3 இழை, 3 நூல் இருக்கும். அதாவது இடமிருந்து வலமாக போட்டுப்பாங்க, அணிந்து கொள்வார்கள். அந்த 3 இழைகள் வந்து எதற்காக போடுகிறார்கள்ன்ற விஷயங்கள்லாம் சயின்டிஃபிக்காகவும் நல்லா இருக்கும். அதே மாதிரி பார்க்கும்பொழுது இது வந்து ஒரு நல்ல ஒரு ஒழுக்கத்தை தருவதற்காகவும் இது தருவது. ஏன்னா ஸ்பைனல் கார்டு பின்னாடி இருக்கும் இல்லையா, இது எப்படி பெண்களுக்கு தாலி மிக ஒரு முக்கியமான ஒரு விஷயமோ அதே மாதிரி மஞ்சள் கயிறு மாதிரி பூணல் வந்து எப்படின்னா மஞ்சள் கயிறை வந்து அழகா மஞ்சளை பூசி மஞ்சள் கயிறு ஆக அதை வைத்துக்கொண்டு போட்டுக்கிறது ரொம்ப விசேஷம். அது அதற்கு தான் ஒரு சடங்காகவும் வருகிறது நம்மளுடைய இதில் உபநயனம் என்று சொல்லுவாங்க. உபநயனம் பண்ணுறக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த ஆவணி அவிட்டத்தில் செய்வாங்க முக்கியமாக. அது வந்து இந்த 3 விஷயங்கள், 3 தலைகள், 3 இலைகள் சொல்கிறோம்ல, 3 நூல் அப்படி இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அன்று வந்து அதாவது காயத்ரி தேவி இருக்காங்க இல்லையா, அவங்க தங்களுக்கு ஞானத்தை கொடுக்கறதுனால தான் காயத்ரி மந்திரத்தை சொல்லிவிட்டு அதை 9 முறையோ 27 முறையோ 108 முறையோ நம்ம ஓம் பூபுவ ஸ்வஹ தத் சவிதூர் வரேண்யம் பர்கோஹோ தேவஸ்ய தீமஹி தியோ யனக பிரச்சோதயாத் என்று சொல்றாங்க. இந்த ஸ்லோகத்தை வந்து நம்ம சொல்லி அவங்க வந்து அணிஞ்சுக்கிறாங்க. இது நல்ல விசேஷம். அதே மாதிரி இந்த ஞானக்கனுக்காக தான் இந்த ஸ்லோகத்தை சொல்றாங்க. காயத்ரி தேவின்றவங்க ஞானத்தை அறிவை, அதாவது மனசை சுத்திகரிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அவங்க செய்யறாங்க. அடுத்தது வாக்கு. மூன்றாவது இரண்டாவது இழை இருக்குல்ல, அந்த நூலுக்கு உண்டான விஷயம்னா வாக்குக்கு உண்டான அதிபதி யாரு? சரஸ்வதி தேவி. அவங்களுக்காக வாக்கு சுத்தமாக இருக்க வேண்டும்னு அந்த சுவாமிக்காக இரண்டாவது தழை. மூன்றாவது தழை நூல் எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா சாவித்ரி தேவி, அதாவது செயல், அதாவது சொல், மனம், செயல், இந்த மூன்றும் நமக்கு எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியான இருக்கணும். வாக்கு ஒன்றாகவும் சொல், அதாவது செயல் ஒன்றாகவும் இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் சொல்லுவாங்க இல்லையா, வாக்குப்படி அவங்க நடக்கணும், வாக்கு தான் முக்கியம் அப்படின்வாங்க, நாணயம் முக்கியம் அப்படின்வாங்க, நான் சொன்ன மாதிரி தான் செய்வேன், செய்கிறவர் தான் சொல்லுவேன் அப்படின்வாங்கல்ல. நீங்கள் பார்ப்பீங்க, பார்த்துருப்பீங்க, சொன்னதான் செய்வேன், செய்யறதா சொல்லுவேன், நான் இல்லைன்னா சொல்ல மாட்டேங்க அப்படின்னு கரெக்டாக இருப்பாங்க. இதற்கெல்லாம் என்ன காரணம், இதை ஒழுங்குபடுத்துவதற்காக தான் இந்த உபநயனம் ஃபங்க்ஷன் பண்ணுறாங்க. அது சின்ன குழந்தையிலேயே பண்ணும்பொழுது ஒரு ஒழுக்கமாக வளர்வதற்கு நல்ல நல்ல விஷயங்களையும் மனசு சுத்தமாக, எப்போதுமே மனசு சுத்தமாக இருந்தாலும் எல்லா விஷயமும் ஆட்டோமேட்டிக்காக நடக்குங்க. அது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். மனசு சுத்தமாக இருந்தாலே வாக்கு ஒழுங்காக வரும். வாக்கு சுத்தமாக இருந்துச்சுன்னா செயல்கள் அருமையாகவே இருக்கும். எல்லாமே வந்து ஒன்று ஒன்று தொடர்புடையது. மூன்றுத்தையும் முக்கோணம் மூன்று தேவிகளாக கருதி தான் அந்த இது போடுறாங்க. அதே மாதிரி திருமணம் ஆனதுக்கு அப்புறம் ஆண்கள் அவங்க வந்து 6 தழை போடணும்னுவாங்க, அல்லது 9 தழை போடணுன்ற ஒரு விதி இருக்கு. என்ன காரணம் 6 தழை அப்படின்னும் பொழுது அடுத்த குடும்ப பாரத்தை சுமக்கிறாங்க இல்லையா, அதாவது மனைவி வருவாங்க, அப்புறம் குழந்தைங்க, இது மாதிரி ஒரு அடிஷ்னல் விஷயங்கள்லாம் இருக்கு. அதனாலதான் 6 தழைகள் போடுறதா ஒரு ஐதீகம். இந்த நாள்ல வந்து இதையெல்லாம், அதாவது நம்முடைய ஞானத்தை பெருக்குவதற்காக, இது ஒரு இனத்தார் மட்டும் பண்றது இல்லைங்க, நிறைய இனத்தார்கள், விஸ்வகர்மான்னு சொல்லுவாங்க, அப்புறம் வந்து நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க, வன்னியர்கள், பிராமின்ஸ் எல்லாமே இது பூணூல் போடுவது ஒரு நல்ல ஒரு விசேஷமாகவே கருதப்படுகிறது. இது ஒரு நல்ல ஒரு சடங்காகவும் நான் வந்து கருதுறேங்க. இது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம தொடர்ந்து பேசலாங்க. இந்த நாள் மிக அருமையாக அமைய வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாமல் நான் தொடர்ந்து ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். இது என்னைக்கு வருதுன்ற விஷயத்த தெரிஞ்சுக்குங்க. எப்படின்னா, இந்த திங்கட்கிழமை, வர திங்கட்கிழமை அப்படின்னும் போது 19ஆம் தேதிங்க, ஆகஸ்ட் மாதம் 2024 அன்னைக்கு வருது. காலையில எழுந்தோடனே அழகா ஸ்நானம் பண்ணிட்டு இந்த பூணூல் போடுற ஒரு சடங்கு வச்சுக்கிறாங்க. இது இந்த நாள் அன்னைக்கு நீங்க காயத்ரி மந்திரத்தை சொல்லிக்கிட்டே தான் போடணுன்றது ஒரு விஷயம் இருக்கு. இது வந்து ஸ்பைனல் கார்டு சொன்னா இல்லையா பின்னாடி, அது வந்து என்ன பண்ணணும்னா 3 இலைகளாக, அதாவது சொல்லுவாங்க இடமிருந்து வலம், வலமிருந்து இடமாக ஒரு விஷயம் இருக்குது. அதில் சுஷ்மான்றது ஒன்று விஷயம் இருக்குது. இது மாதிரி அந்த ஸ்பைனல் கார்டுன்றது பிராணவாயு விஷயங்கள் வரும். அதாவது இடது முக்கும் வலது முக்கும் வந்து கனெக்ட் ஆகிறது ஸ்பைனல் கார்டில். அப்படின்னும் பொழுது அந்த மூச்சு குழாய் வர்றது அந்த பிராணாயாமம் பண்ணுறது. அவங்களுக்கு இந்த நூல்களை போடும்பொழுது என்ன ஆகும்னா, அது சரிசமமாக அந்த நாடி சுத்தம் சொல்லுவாங்க இல்லையா, சரிசமமாக அழகாக அந்த பிராணவாயு பண்ணுறதுக்கும் இது ஒரு உதவிகரமாக இருக்குங்க. அதுக்கப்புறம் தான் சொல்லுவாங்க இல்லையா, கபாலத்துலேருந்து ஸ்ட்ரைட்டாக அந்த ஸ்பைனல் கார்ட்லேருந்து வர்றது அது ஒரு பெரிய விஷயம்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த குண்டலினி யோகம்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதற்கெல்லாம் இது ஒரு முக்கியமான ஒரு அடிப்படை விஷயமே இந்த பூணூல் அணிவது தான். மீண்டும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.